Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப சுவைமிக்க ஆரோக்கியமுள்ள சிகப்பு சோள கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் அந்த கப்பாலேயே அரை கப் அளவுக்கு சிகப்பு சோளம் எடுத்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் விட்டு அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். இந்த சிகப்பு சோளம் இப்போ ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவும் அந்த கேழ்வரகு மாவு கூடவே புளிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த சோள மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கலாம். இப்போ கேழ்வரகு மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு. சோள மாவும் புளிச்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த வெந்நீரில் ஃபஸ்ட்டு நம்ம சோள மாவை கலந்துக்கலாம். கைகள் விடாமல் பொறுமையாக ஊற்றிக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிகப்பு சோளம் வெந்த பிறகு ஒரு லிட்டர் அளவுக்கு வெந்நீரை நம்ம இதில் கலந்துக்கலாம். இப்போ கொதித்து வந்ததும் கேழ்வரகு மாவை பொறுமையாக கைவிடாமல் கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதையும் பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நம்ம மாவு வெந்துடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம கைகளை தண்ணீரில் தொட்டு அந்த மாவை தொட்டு பார்த்திங்கன்னா நம்ம கையில் மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த கூழை நான் காலையில் புளிக்க வச்சு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ மறுநாள் காலையில் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி கூழ் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப நல்லது. இதில் நம்ம தயிர், வெங்காயம், மாங்காய் இது போல் கலந்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் கலந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
எப்படிமா செய்யணும்? இங்கே பாருங்க.